Every human பாடியில் psychiatricrhythm அப்படின்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி ஸ்லீப் ரிதம் அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த ஸ்லீப் ரிதமும் psychiatricrhythமும் ரொம்ப பேரலாக போகணும். உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்குது, இல்லை ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, what ever it is, எமோஷ்னலில் happy ஹார்மோன்ஸாக இருக்கட்டும், சேட் ஹார்மோன்ஸாக இருக்கட்டும், எது சுரந்தாலும் உங்களோட ஸ்லீப் பேட்டர்ன் வந்து ட்ரிஃப்ட் ஆகும், மாறும். ஒன்று அதிகரிக்கும், இல்லை குறையும். ஆப்வியஸாக கஷ்டம் இருந்தால் தூக்கம் வராது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் நல்லா தூங்குவோம். ஸோ இந்த விஷயத்தை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? Yes. So whenever you feel sad, நல்ல ஒரு குட் ஹாப்பி சாங்ஸை லிசன் பண்ணுங்கள். Whenever you feel happy, you just try to accept that இந்த சந்தோஷம் அடுத்து அடுத்த நாட்களுக்குள்ளே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஆல்வேஸ் இந்த மிடில். ஏன் அப்படின்னா நம்ம பாடி வந்து ஐடியலாக நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதை தான் வந்து கொடுக்கும். நிறைய பேருக்கு தூக்கம் இல்லாத சேலஞ்ச், நிறைய பேருக்கு வந்து லைஃப்பில் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ஹாப்பினஸ் இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் நம்ம மிடில் இருந்து ப்ராப்ளம்ஸும் கான்ஸ்டன்ட் கிடையாது, ஹாப்பினஸும் கான்ஸ்டன்ட் கிடையாது. Be in the middle and live your life happily. Take care.